ஷார்ட் ஃபிலிம் ஒன்று நானும் சௌகர் ஜானகி அம்மா பேத்தி வைஷ்ணவியும் ஒரு serial ஒன்று ஆக்ட் பண்ணோம். ரெண்டு பேரும் ஒரு யானை, ஒரு காட்டுவாசி கதை. ஆக்ட் பண்ணால் டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு, நல்லா போயிட்டு இருந்தது. அப்போ மதர்லாண்ட் பிக்சர்ஸில் எடிட்டிங் போயிட்டு இருக்கும்போது டைரக்டர் திருமுருகன் அங்கே என்னை பார்த்தார். பார்த்துட்டு என் கையை பிடிச்சிட்டு, சார் நான் உங்கள் ஃபேன் சார் அப்படின்னாரு. என்ன சார் சொல்கிறீங்க, என்ன பார்த்தீங்கன்னு. இந்த மாதிரி யானையும் வைஷ்ணவியும் வச்சு நீங்கள் ஒன்று பண்ணீங்கல்ல, பிரமாதமான ஆக்டிங் சார் உங்களுக்கு அப்படின்னு. சரி சார், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி விட்டோம். அதுக்கப்புறம் எங்கேயாவது பார்த்தா ஹலோ ஹலோ சொல்லிக்குவோம், பேசிக்குவோம். தூர்தர்ஷனில் serial இங்கே குறைஞ்சி சன் டிவிக்கு வரும்போது சன் டிவியில் என்னோடய அசிஸ்டண்ட் தான் மங்கை ஹரிராஜ், அவர் serial ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவரோட serial வந்து செகண்ட் யூனிட் டைரக்ஷனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவரோட serial முடியுது, தோழிகள்னு ஒரு serial முடியும் போது அடுத்து வேலை வேணுமே, சரி திருமுருகன் சார் நமக்கு நல்ல பழக்கம், மெட்டிஒலி போய்கிட்டு இருந்தோம்.
ம்.
சரி அவரை போய் பார்க்கலான்னு போய் பார்த்தேன். பார்த்தோன்னே, சார் நான் உங்களை தான் சார் தேடிக்கிட்டு இருந்தேன்னாரு. ஓ, நமக்கு வேலை கிடைக்க போகுது, ரொம்ப சந்தோஷம் வந்துட்டு.
<laughs>
டைரக்ஷனுக்கு இல்லை சார், அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, எனக்கு இதில் ஒரு கேரக்டர் நீங்கள் ஆக்ட் பண்ணணும், நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த கேரக்டர் நல்லாயிருக்கும். சரி ஏதோ வேண்டாம் வெறுப்புக்கு தட்டி கழிக்கிறாங்க போல் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு மாதம் ரெண்டு மாதமாக ஒரு தகவலும் இல்லை. நானும் மறந்துட்டு வேறு ஜாப் தேடிக்கிட்டு இருந்த நேரம் திடீர்னு அவங்க கம்பெனிலேருந்து ஃபோன் வந்து, இந்த மாதிரி திருமுருகன் சார் சொன்னார், ஷூட்டிங் இருக்குது சார் வாங்க. போனால் ஆரம்பத்தில் பார்க்கும்போது சும்மா ஒரு ரெண்டு மூணு நாள் ஒர்க்கில் ஒன்றும் பெருசாக கேரக்டர் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏதோ ஒப்புக்கு சொப்பாக இருந்தது. ஃபோர்த் டே ஷூட்டிங்க்கு அவரே வந்து லஞ்ச் பிரேக்கில் உட்காந்தார். என்ன சார் ஏனோ தானோ இருக்குன்னு நினைக்கிறீங்களா கேரக்டர் அப்படின்னு. இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு முழு கதையை சொன்னார். மெட்டியோலிங்கிற மெகா சீரியலோட முழு ஹிஸ்ட்ரி சொன்னார். இப்போ அந்த மாதிரி ஃபுல் ஸ்டோரி யாரும் பண்ணுறதில்ல.
சொல்ல ஆமா.
ஃபுல் ஸ்டோரி சொன்னார். சொல்லும்போது என் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்க.
நான் இம்ப்ரெஸ் ஆகிட்டு நல்லா ஃப்ரீடம் கொடுத்தாங்க.
ம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போ இந்த மாதிரி ப்ராமிட்டிங்லாம் கிடையாது, டயலாக் பாடம் பண்ணி நடிப்போம். பெரும்பாலும் சீனுங்க பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சீனு ஏன் ஒரு எபிசோடுக்குள்ளே சிங்கிள் ஷாட்டில் எடுத்திருப்பார்.